கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நெகேமியா ஒன்று ஆறு. நானும் என் தகப்பன் வீட்டாரும் பாவம் செய்தோம். நெகேமியா சிறையிருப்பில் இருக்கும்போது யூதாவிலிருந்து வந்த சிலரிடம் எருசலேமின் செய்தியை குறித்து விசாரிக்கிறான். அதற்கு அவர்கள் அவனிடம், சிறையிருப்பில் மீந்திருக்கிறவர்கள் அந்த தேசத்தில் மகா தீங்கையும் நிந்தையும் அனுபவிக்கிறார்கள். எருசலேமின் மதிற்சுவர்கள் இடிபட்டதும் அதன் வாசல்கள் அக்கினியால் சுட்டெரிக்கப்பட்டதுமாய் கிடக்கிறது என்றவுடன் அவன் உள்ளம் உடைந்தது. அவன் ஆண்டவரிடத்தில் மன்றாடி தன்னுடைய பாவங்களையும் தன்னுடைய ஜனங்களின் பாவங்களையும் தேவனுக்கு முன்பாக அறிக்கையிட்டு தேவ சமூகத்திலே தன்னை தாழ்த்தினான். அப்பொழுது ராஜாவினுடைய கண்களில் அவனுக்கு தயவு கிடைக்கும்படி கர்த்தர் அனுக்கிரகம் பண்ணினார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை நீங்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கலாம். மற்றவர்களோடு நீங்கள் இருக்கும்போது தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி உங்கள் பாவங்களை அறிக்கையிடுங்கள். அப்பொழுது கர்த்தருடைய பார்வையில் மட்டுமல்லாமல் உங்கள் ஆசீர்வாதங்களை தடை செய்கிறவர்களுடைய கண்களிலும் தயவை பெற்றுக் கொள்ளுவீர்கள். பிரியமானவர்களே, இந்த கடைசி நாட்களில் தேவன் உங்களை நெகேமியாவைப் போல தெரிந்து கொண்டிருக்கிறார். தேவனுக்கு முன்பாக உங்களை தாழ்த்தி உங்கள் குற்றங்களை அறிக்கையிட்டு அவருக்கு சமீபமாய் நெருங்கி சேருகிற வேளை இதுதான். கத் உங்கள் உள்ளத்தை காண்கிற தேவன் நிச்சயமாகவே உங்கள் மேலும் உங்களோடு இருக்கிறவர்கள் மேலும் இரக்கமாயிருப்பார். தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிற தேவன் உங்கள் மூலமாய் நிர்மூலமானவைகளை கட்டுவார். அநேகருடைய வாழ்க்கையும் குடும்பங்களும் உங்களால் கட்டப்படும். உங்கள் தாழ்மைக்கு பலனளிக்கும் கர்த்தர் உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் மாற்றுவார். நாம் ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் நீர் பெரிய காரியங்களை செய்ய போகிறீரப்பா. நாங்கள் எங்களை தாழ்த்தி முழு குடும்பமாய் நாங்கள் செய்த எல்லா பாவங்களையும் உம்முடைய சமூகத்திலே இன்றைக்கு நாங்கள் அறிக்கையிடுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களை மன்னிக்கிற தேவன். நீர் உம்முடைய உள்ளத்தை எங்களுக்கு நேராக திருப்பி எங்கள் குடும்பங்களில் நீர் பெரிய காரியங்களை செய்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எங்கள் பாழான நிலங்கள் பயிர் நிலமாகும்படி, நிர்மூலமாய் கிடக்கிற காரியங்களை நீர் கட்டும்படி உம்முடைய இரக்கம் எங்களுக்கு வெளிப்படுவதாக. ஆண்டவரே, இடிந்து கிடக்கிற குடும்பங்கள் கட்டப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் குடும்பங்களுக்கு எதிராய் கிரியை செய்கிற எல்லா பொல்லாத சத்துருவின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. நீரே எங்களை மன்னித்து உம்முடைய கிருபையை வெளிப்படுத்துகிறதற்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.